Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பிரதோஷ மந்திரம். சிவபெருமான் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவருக்குரிய வழிபாடாக பிரதோஷ வழிபாடானது பார்க்கப்படுகின்றது. பிரதோஷ நாள்ல பிரதோஷ நேரத்துல இந்த ஒரு வரி மந்திரத்தை உச்சரித்தாலே போதும் துன்பங்களை களைந்து விடலாம் என்பது ஒரு நம்பிக்கை. சிவபெருமான் நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தையும் போக்கி விடுவார் என்று நம்பப்பட்டு பிரதோஷ காலத்துல இந்த மந்திரமானது சொல்லப்பட்டு வருகின்றது. அந்த ஒரு வரி மந்திரத்தை நாமும் தெரிந்து கொள்வோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பிரதோஷ காலமான மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை இருக்கக்கூடிய காலங்கள்ல சிவபெருமானுக்கு பிரதோஷ நாள்ல சிறப்பான பூஜைகள் நடைபெறும். சிவபெருமானை வழிபட பல நாட்கள் இருந்தாலும் நம்முடைய பாவங்களையும் கர்மங்களையும் தொலைத்து போகச் செய்யக்கூடிய சிவபெருமானின் அருளை முழுமையாக பெற இந்த பிரதோஷ வழிபாடு முதன்மையாக உள்ளது. அப்படியான இந்த பிரதோஷ நாள்ல சிவபெருமானின் அருளை பெறுவதோடு நம்முடைய துன்பங்கள் நீங்க எளிமையான ஒரு மந்திரத்தை இன்றைக்கு நம்ம கற்றுக்கொள்வோம். இன்று தேய்பிறை பிரதோஷம். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தேய்ந்து போகும் என்பதுதான் இந்த பிரதோஷ வழிபாடோடைய நோக்கம். மாலை 4:30 மணிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானுடைய அபிஷேக ஆராதனைகள்ல கலந்து கொண்டு அவரை வணங்கி அவருடைய அருளை பெறுவதற்கு ஒரு உகந்த நாள். நம்மளுடைய வழிபாட்டு முறைகள்ல பொதுவாகவே மந்திரங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு மந்திரம் இருக்கு. குலதெய்வ மந்திரம், இஷ்ட தெய்வங்களுடைய மந்திரத்தை உச்சரித்தபடியே நாம் பூஜைகளையும் வழிபாடுகளையும் செய்வோம். அப்படி தெய்வங்களுக்குரிய மந்திரத்தை சொல்லும் பொழுது நமக்கு அதற்குண்டான பலன் உடனே கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். அந்த வகையில சிவபெருமானை வணங்கக்கூடிய மந்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த மந்திரத்தை பிரதோஷ நாள் முழுவதிலும் எப்போது நேரம் கிடைக்குமோ அப்பொழுதெல்லாம் சொல்லிட்டு வரலாம். பிரதோஷம் அப்படின்னு சொல்லும் பொழுதே அதற்குரிய காலம் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை இருக்கக்கூடிய காலம்தான் பிரதோஷத்திற்குரிய ஒரு முக்கியமான ஒரு நேரம். அந்த நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது இதற்கான பலன் அதிகமாகவே நமக்கு கிடைக்கும்.
சிவ தரிசனம் செய்தவாறு நாம் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அது சிறப்பானதாக அமையும். ஆலயத்திற்கு செல்ல முடியாது என்பவர்கள் இருக்கும் இடத்திலேயே, அலுவலகத்துல இருக்கிறீங்க அல்லது வீட்டில் இருக்கிறீங்க அல்லது வெளியில வேற வேலையாக போயிருக்கீங்க அப்படின்னா கூட இந்த பிரதோஷ காலத்துல இருக்கும் இடத்துல இருந்தே இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக சிவபெருமானுடைய பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்வதற்கு எந்த தீட்டும் கிடையாது. ஒரு சிலர் மாதவிடாய் காலத்துல இருப்பாங்க பெண்கள், அவர்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாமா அப்படின்னு சொல்லும் பொழுது மனதார இறைவனை தூய்மையான மனதோடு நினைக்கிறதுக்கு காலம் அப்படின்றது ஒரு தடையாக இருக்காது. எந்த நேரத்திலையும் இறைவனை நாம் நினைக்கலாம். ஆலயம் செல்ல முடியாதவர்கள், மாத விளக்கானவர்கள் என அனைவருமே சிவபெருமானை நினைத்து மனதார இந்த மந்திரத்தை சொல்லலாம். வீட்டில் சொல்வதாக இருந்தால் பூஜை அறையில ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு பூஜை அறையிலேயே தரையில் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த தீபமானது கிழக்கு நோக்கி எரிய வேண்டும். நீங்கள் வடக்கு நோக்கி அமர்ந்து சிவபெருமானை மனமுருகி இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்கள். மந்திரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓம் சிவ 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 சிவாய நமக. ரொம்பவே எளிமையான மந்திரம். சின்ன குழந்தைங்களுக்கு கூட மிக எளிமையாக வாயில் நுழையக்கூடிய ஒரு மந்திரம். சின்ன குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க இந்த மந்திரத்தை. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். ஓம் நமச்சிவாயா என்று நாம் ஒரு முறை சொன்னாலே போதும், 1 கோடி நன்மைகளை வாரி வழங்குவார். இந்நாள் வரை ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்திருப்போம். ஆனா பிரதோஷ காலத்துல ஓம் சிவ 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 சிவாய நமக என்ற மந்திரத்தை மனமுருகி பக்தியோடு தூய்மையான எண்ணங்களோடு சொல்லும் பொழுது நிச்சயமாக அதற்குண்டான பலனை நம் வாழ்வில் கண்டிப்பாக உணர முடியும். பாவங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், கடன், துரோகம் என எப்பேற்பட்ட பிரச்சனையில் நீங்கள் உழன்று கொண்டிருந்தாலும் இந்த பிரதோஷ நாளன்று சிவபெருமானை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் உங்கள் துன்பங்கள் அனைத்தும் காணாமல் போகும். நம்பிக்கையோட செய்யுங்க, பக்தியோட செய்யுங்க, தூய மனதோட நாம் எந்த ஒரு வழிபாட்டை செய்தாலும் அதற்கு நிச்சய பலன் உண்டு. அதனால இன்றைக்கு வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷ நாளன்று நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தேய்ந்து போக வேண்டும், கடன் அனைத்தும் தீர்ந்து போக வேண்டும், நமக்கு துரோகம் செய்தவர்கள் அனைவரையும் நாம் மன்னிக்க வேண்டும். அது ரொம்பவே முக்கியமானது. நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள், கர்ம வினைகள் அனைத்தும் தேய்ந்து போக வேண்டும் என்று மனமுருகி சிவபெருமானை வேண்டி இந்த ஒரு வரி மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். நிச்சயமாக அனைத்து பலன்களையும் சிவபெருமான் நமக்கு வாரி வழங்குவார். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.